அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஆதரிப்பார்களே அம்மா. இந்த பாவி உங்க மகளா நினைச்சு என்ன ஆதரிங்கள அம்மா. ஐயா,
ஆ ஆ
நான் யாரும் இல்லாத பாவியா இருக்கிறேன் அண்ணா.
ஆ
ஐயா, என் நிலைமைய பாருங்கள் அம்மா. நான் தாய் இல்லாத பாவி அம்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா, நான் யாரும் இல்லாத பாவி அக்கா. நான் தாய் இல்லாத
ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்பிற்கு முன்னாலே ஆகாச சும்மா.
நான் தாய் இல்லாத பாவியா இருக்கிறேன்.
பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
நான் என்ன பாவத்தை செய்தேன் அம்மா?
எறும்பு அண்டாம கொசு சிம்பு சேராம தொப்பு கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் காணாம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா,
தாய் இல்லை நான் கலங்கி நிற்கிறேன் அம்மா.
அன்பிற்கு முன்னாலே ஆகாச சும்மா.
நான் பாவம் பண்ண,
பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
நான் என்ன பாவத்தை செய்தேன் அம்மா?
ஆள் காட்டி விரல பொடிச்சு அக்கஞ்சா சொல்லி கொடுத்த அன்னாடும் கூழு குடிச்சு வெள்ள சோறு பொங்கி கொடுத்த களவட்டி நடவ நட்டு கால் சட்டை தச்சி கொடுத்த சிறுவாடு சேர்த்து வச்சு இலொட்டொன்று வாங்கி கொடுத்த கொஞ்ச நேர காணல நாங்கமே பதறி நிற்பேன் அம்மா.
அம்மா, ஐயா, அம்மா, அம்மா, நான் கலங்கி
கொஞ்ச நேர காணல நாங்கமே பதறி நிற்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன்.
என்னை எழுதின
என் புள்ள களத்தில் நீ எட்டு ஊருக்கு சொல்லி வைப்பேன்.
அம்மா,
தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சேன்.
நான் கலங்கி நிற்கிறேன் அம்மா.
உன்னை பாட வார்த்தையில் அம்மா
இந்த பாவிக்கு அம்மா இல்லையே.
ஆல்ரெடி மண்ணுக்கு முன்னாலே இரு சும்மா. ஆராரிரோ
தாய் இல்லாத பாவி அம்மா, நான் பாவி.
ஆராரிராரோ
ஐயா,
ஆராரிராரிரோ
அம்மா,
ஆராரிராரிரோ.
நான் பாவி அடி
குடிகார பணிக்கு அடிமாட வாக்குப்பட்டு கோபுரமான உசிர அத்தனையும் தாங்கிக்கிட்ட அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்க இங்க கடனப்பட்டு அத்தனையும் நான் படிக்க ஆயுசுக்கும் தாங்கிக்கிட்டேன்.
அப்பா, என்ன வளர்த்த அப்பா, என்ன பெற்றெடுத்த அப்பா. தாயே,
பட்ட துன்பம் போது முன்னா பாதியில சிறவிட்டேன் அம்மா.
இந்த பாவி என்ன பாவி எழுதி ஆண்டவா.
பட்ட துன்பம் போது முன்னா பாதியில சிறவிட்டேன்.
ஐயா,
கட்டுத்தட்டில் கட்டுன உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்டேன். ஆறார சொன்ன வாக்கி அரிசி போட வச்சு புட்டேன். அணை குடத்தி சுமந்த உனக்கு உட உடைக்க வச்சு புட்டேன்.
நான் கடமை நினைக்கிறேன்
பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா.
ஐயா, இறைவா, அம்மா,
ஆறாரிரும் ஆறாரிரும் ஆறாரிரோ ஆறாரிரோ.
தாயே,
தென்பாண்டி சீமையில தேரோடு வீதியில ஆண் போல வந்தவளை யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ.
அம்மா, ஆண்டவா,
வளரும் பிறையே தேயாதே அழுதா மனசு தாங்காதே.
தாயே, பாவிக்கு அடிக்கிற நிலைமை அம்மா.
வளரும் பிறையே தேயாதே அழுதா மனசு தாங்காதே.
என்னங்க,
அழுதா மனசு தாங்காதே.
வந்தவரை வாழ வைக்க செந்தமை தீரை நாட்டில் பசி பசி என்று வருபவர் அனைவருமே பகைவர் ஆனாலோ நான் புசி புசி என்று அன்னம் போட்டு ஆதரித்த பாவையம்மா, பாவையம்மா, அம்மா, என்ன பெற்றவளு ஆயிரம் சொந்த பந்தங்கள் இருந்தாலும் தொப்புள் கொடி உறவுதான் பெரியது என்று உரைப்பார்களே தாயே என பெற்றவளே. பெற்றெடுத்த தாய் இருந்திருந்த அந்த பாவி நான் தனி மரமா தவிக்கு போறேன். ஒரு பெண்ணாக பிறந்தவள் பெற்றெடுத்த தாய் தந்தையை நினைவில் சுமர்ந்து, தொட்டு தாலி கட்டிய கணவனை இதயத்தில் சுமர்ந்து, பிள்ளையை கருவில் சுமர்ந்து, குடும்ப பாரத்தை தலையில் சுமர்ந்து, இத்தனை சுமங்களையுமே சுமந்து கொண்டு அந்த பெண்ணாக பிறந்தவள் காலமெல்லாம் சிரித்த முகத்தோடு வாழ்கிறாளே அம்மா.
சைலண்ட்.
இனி நான் இவரோடு எப்படி சந்தோஷமா வாழ போகிறேன்? என் ராஜா, என் ஆசை மணாளா, என் மாசற்ற மாணிக்கமே, ஆணின் பெரும்பொருளே, பேரழகின் பிறப்பிடமே, என்னை பாருங்கள் அத்தா, இந்த பாவினுடைய முகத்தை பாருங்கள் அத்தா. உங்களையே மணக்க வேண்டும் என்று மணந்து விட்டு இனி நாம் இருவரும் வாழ்க்கை பயணத்தை தொடங்க வேண்டும். வாருங்கள்.
வாடா. அடடே டேய் யாரவ? ஏய் வாடாங்க.
உண்டா
என்னங்க
சொல் அண்ணனா சொல்லுண்ணா ஐயா ஐயா சொல்லுங்க ஐயா.
புரியுதானா?
என்னங்க
யார் என்னங்க?
இந்த ஆளுகள் ஆளுங்க கல்யாணம் பண்ணி வச்சுங்க இல்லையோ, எங்கன்னா போக மாட்டாரா?
நீ என்னுடைய கணவருங்க.
போயிடா போல.
வா ராஜா, இப்படி உக்காரு.
என்னப்பா சொல்லலாம்?
சாப்பாடு போடுறது தானே இட்டாந்த.
ஆ சாப்பாடு போடலாம்.
என்னடா முக்கால் மணி நேரம் உக்காந்து கிடக்குற, சாப்பாடு போடாத உக்காந்து ஐந்து கிடக்குறா. என்ன விஷயம்? ஆ யாருக்கு
என்ன கல்யாணம்? கல்யாணம் உனக்கு? உனக்கு அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம்
ஒரு கல்யாணம் பண்ணனா மாப்பிள்ளைய சம்மந்தம் கேட்கணுமா இல்லையா? ஏன்னா மாலையை தந்து கைத்துல போட்டு அவ அவங்க அப்பங்கார அடிச்சு கிடக்குறான், நான் பாட்டு திக்கா வாட்டு உட்காந்து கிடக்குறான்.
தலை எழுத்து எனக்கு இல்ல, இது எனக்கு வேணும்.
பின்ன நம் ஏய் மாப்பிள்ள ஐயா ஐயா தகுதி தெரியாம கட்டிக்குவார் என்ன?
ஏய்
இல்ல
என்ன எனக்கு நான் தலையாயிட்டாயா?
யாரும் தப்பா நினைக்காதீங்க, பெரியவங்க சொல்லிக்கிறாங்க, இந்த கூணு குருடு நொண்டி மொண்டி இதெல்லாம் சும்மா இருக்காதான்.
ஆ ஆமா,
பெற்றெடுத்த தந்தையை விட்டு விட்டு மாட மாளிகை கோட்டை கோபுர பணம் பாக்கியம் என்று வாழ்ந்த வாழ்க்கையை விட்டு விட்டு உன் கழுத்து மாலையை மாற்றி கணவனாக ஏற்றுக்கொண்டேனே சொல்லுவேன்.
போனண்டா உனக்கு
நான் போட சொன்னா? ஏய் அது உங்க அம்மா அண்ணன் கூட மாலை நான் போட சொன்னா எனக்கு இப்பதான் தெரியுது.
ஐயோ என்னங்க
ஏற்கனவே கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கிறாங்க, தாலி எடுத்துட்டு வாயா வச்சு வந்து வீட்டுல உட்காந்து ஐயோ மாப்பிள்ளை கிடைக்கலையே அப்படின்றதுக்காக என் கைத்துல மாலை போட்டியா?
தலை எழுத்து எனக்கு இதெல்லாம்.
ஏய் என் தலையை தேடி எத்தனை பேர் கியூல நின்னாங்க தெரியுமா?
இந்த மூஞ்சிக்கு
இந்த கசுமா தேத்தாந்தி என் தலையில கட்டாங்களாமா?
நான் கசமாலமா
என் நேரமும் ஓடு ஐந்து கிடக்குறானு. ஓய்வுற வீட்டுல இருந்தாலும் இருக்கலாம், ஐயூர் வீட்டுல இருக்கக்கூடாது சாமியா.
நமக்கு செட் ஆகாது.
என்னை பார்த்து ஸ்ரீதேவி என்று உரைப்பார்களே அத்தா.
ஸ்ரீதேவி இல்லாட்டி மூதேவியா? எந்நேரமா ஐந்து கிடக்கிற ஸ்ரீதேவி ஏனியா? ஐயா ஐயா,
தலையெழுத்துறா டேய். ஒன்றும் இல்லை உடகாச்சு பையன், உனக்கு ரெண்டு கூத்தாரன் தமிழ் கச்சான் பேரு. வீட்டில் ஒன்றும் இல்லைனாலும் எங்கள் அம்மா உனக்கு வாக்குப்பட்டு வந்தாங்க பாரு. வேணும்டா எனக்கு, இன்னும் வேணும்டா.
நம்ம நம்மளுக்கு இருக்கிற பர்சனாலிட்டிக்கு அவன் நான் கிளிய வளர்த்து பூனை ஆண்ட கொடுக்குறேன்றா, நீ நான் பாயங்காத்துல ஏற்று மாதிரி தள்ளிட்டாங்கன்றா. ஏய் என்ன நினச்சிக்கிறீங்க?
என்னங்க? ஐயோ
என்ன நினச்சிக்கிறா?
என்னங்க?
நடக்க முடியலன்னு பாக்குறியா? ஏந்து வீடு கட்டினேன்னு வச்சுக்கா, என்ன ஆகுங்க தெரியாது. நமக்கு செட் ஆகாதுமா, நீ போ.
ஆமா, ஓட்ட பந்தயத்துல முதல் ஆளா போய் நிப்ப நீ.
ஏய் ஓடுறேன் ஓட முடியாது நிற்கிறேன் உனக்காண்டியா? நமக்கு செட் ஆகாது இது. இது எந்த நேரம் ஆயுதம் கிடக்குறாயப்பா, நமக்கு செட் ஆகாது.
என்னங்க இத பாருங்க, நாம் இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும்.
ஆ
ஆமாங்க, இன்று முதல் உனக்கு நான், எனக்கு நீ, நம் வாழ்க்கை பயணத்தை தொடங்க வேண்டும் என்று எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. எழுந்து வாருங்க, எழுந்து வாருங்கள் அத்தா, வாருங்கள் அத்தா.
கை மேல வைக்காத. ஒரு சின்ன சந்தேகம், வேற எதுனா செட்டப்புக்குதா?
என்னங்க சந்தேகம்? என்னங்க
ஏன்னா இந்த மாதிரி நொண்டி முடமாக்கிறவனை கல்யாணம் பண்ணிக்கினா அந்த கம்யூனிட்டி சாப்பிட்டாங்கன்னா வீட்டே உக்காந்து கிடப்பான், நம்ம சவுத்துக்கு தம்பிட்டு மாதிரி உலாத்தி கிடக்கலாம் அப்படின்னு எதனா முடிவு எடுத்துட்டியா?
இவர் தான் சொல்றார், நீங்களும் சிரிக்கிறீங்களாம்மா?
என்ன
ஏமா நான் வாழ்ந்த வாழ்க்கை உங்களுக்கு தெரியாதா?
அப்புறம் ஏன் பாயங்கத்தில் தந்தாங்கண்ணா?
பகலவன் கோட்டை ஆளக்கூடிய பைரவனுக்கு மகளாக பிறந்து பிறந்த நாள் முதலாக மணந்தால் ஒருவரை மணந்து வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்று மனதில் மனக்கோட்டையெல்லாம் கட்டி வைத்திருக்கிறேங்க. இதை பாருங்க, உன்னையே மணக்க வேண்டும் என்ற அந்த இறைவன் என் தலையில் எழுதி வைத்து விட்டா என் மீதா உனக்கு சந்தேகம்?
என் கஷ்டத்துல துள்ளலான்னு முடிவு எடுத்துட்ட, என்ன படுத்தி என் கஷ்டத்தை எத்தனை நாளைக்கு துண்ண போறியோ?
என்ன வேலைக்கு போவீங்க நீங்க?
சரியா?
கஷ்டப்பட போறேன்னு சொல்றீங்களா? என்ன வேலைக்கு போவீங்க?
ஏய்
ஆறாமா உன்னை நம்பி வந்துடுச்சு. கண் கலங்காம நீ தான் பாப்பா, யோசிக்காதம்மா.
அண்ணா அண்ணா, என்ன வாழ வைனா, என்ன வாழ வைனா.
வாயில
அவன் வெப்பாட்டி வாயை வைப்பான், அவன் வாயை வைப்பான், தாலி கட்டின வீட்டுக்காரன் நான் உக்காந்து கிடப்பேன். வா.
ஆமா, ஒரு ஸ்டேட் ஸ்டேட் பேங்க்ல வேலை செய்யறது இது.
ஏய் ஊராட்டு பஞ்சாயத்துல ஒப்பு செப்பு இல்லாத வந்துடுறான் பாரு.
ஏய், எவ்வளோ
என்னங்க
என்ன
அழகான குழந்தை,
இத பாருங்க,
ஆ
எவ்வளோ அழகான குழந்தை வந்துக்குறாடி, கண் கலங்காம பாத்துக்குப்பா.
பாருங்க, என்ன பார்த்து எவ்வளவு
அழகாக்குதா?
இந்த பாய்க்கு நமக்கு இல்லையே.
என்னப்பா? ஆ கொடுப்பா. எத்தனை பேர் வர்றானுங்க பாரு. அவன் ஏன் நூறு ரூபாய் கொடுத்தான்? அவனுக்கு கொடுக்க என்ன சம்பந்தம்?
ஐயோ என்னங்க
என்கிட்ட கொடுக்காத உங்ககிட்ட ஏன் நூறு ரூபாய் கொடுத்தான்?
தலைய, ஐயோ ஆண்டவா,
அப்ப அவனுக்கு உனக்கு ஒண்ணும் இல்லையா? எத்தனை நாளா இந்த கனெக்ஷனு? ஏய் எத்தனை நாள் கனெக்ஷனா?
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, சம்பியில் அடிக்கிற மாதிரி இருக்குது.
எத்தனை நாளா கனெக்ஷனா? யாரா?
ஐயோ
ஏய் ஆ பாய் மச்சாவா? ஆம்பியாக்கார அச்சா சத்தம் போடக்கூடாது, அப்படியே மச்சாடு குமிரிக்கணும்.
ஐயோ சாமி.
செத்தனா? ஏய்.